Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் பிரபல இசையமைப்பாளர் அனிருத். இவருடைய தந்தை ரவி ராகவேந்தர் பிரபல நடிகர். தனுஷ் நடிப்புல வெளியான 3 படம் மூலமா இவர் அறிமுகமானாரு. அப்போதிருந்தே இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், தனுஷ், சூர்யா இப்படி டாப் ஹீரோஸ்க்கு இவர் இசையமைச்சிருக்காரு. தற்போது விஜயோடைய நடிப்புல உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஜனநாயகன் அப்படின்ற படத்துக்கு இசையமைச்சிட்டு இருக்காரு. ரீசெண்டா அவங்க அம்மா லட்சுமி ரவீந்திரன் பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல அனிருத் திருமணம் கடவுளர்களால எவ்வளவு சீக்கிரம் நடக்குதோ அவ்வளவு சீக்கிரம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவருடைய மனசை புரிஞ்சுக்கும்படியான ஒரு பெண் வேணும். அவனுடைய டைமிங்கை புரிஞ்சுக்கணும். கிரியேட்டிவிட்டி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு மன நிம்மதி ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா நான் இன்னும் அவனை ஒரு குழந்தை தான் மாதிரி தான் பொத்தி பொத்தி வளர்த்துட்டு இருக்கேன். அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு சொல்லுமே சொல்ல மாட்டேன். அனிருத் ஸ்டூடியோவை நான் தான் கவனிச்சிட்டு இருக்கேன். அவனுடைய ஷெட்யூலை பாத்துக்கிறேன். அவனுடைய வேலை பார்த்தாலும் ஒரு லைனை நான் கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அவனுக்கு சீக்கிரம் ஒன்று பொண்ணு கிடைக்கணும், எங்களுடைய விருப்பம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் இணையத்துல மத்தவங்களுடைய கவனத்தை பெற்றுட்டு வருது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.